சகோதரர் மணிகண்டன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திருச்சியை சார்ந்த திரு முரளிதரன் அவர்களை, நம்முடைய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களை, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தம்பி லெனின் பிரசாத் அவர்களை, இங்கே தெலுங்கு சுந்தர தெலுங்கில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் ஸ்ரீவில்ல பிரசாத் ஜி அவர்களை, இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ராம்மோகன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற திரு ஆலங்குளம் செல்வராஜ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நாகர்கோவில் ராஜன் அவர்களை, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சரவண குமார், கோயம்புத்தூர் நம்முடைய சரவணகுமார் அவர்களை, மறக்காதீங்க அப்படி வாங்க, யாருக்கு ரைட், மற்றும் தம்பி பரமன் அவர்களை, பிச்சை அவர்களை, ஒரு அருமையான எத்தனையோ கூட்டத்தில் கலந்துக்கிறோம். ஆனா இந்த கூட்டத்தில் கலந்துக்கிற ஒரு மன நிறைவு எந்த கூட்டத்திலையும் வராது. ஏன்னா எல்லோருக்கும் குரல் கொடுப்பதற்கு எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மக்களுக்கு குரல் கொடுப்பதற்கு ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். அந்த ஒரு சிலரில் முதன்மையானவர் தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார், உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். உங்க பிரச்சனை எல்லாமே தெரியும், தெரியாம இல்லை. இருந்த போதிலும் உங்க கூட நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு உங்ககிட்ட உரையாட வந்தோம். உங்களுடைய குறையெல்லாம் சொன்னீங்க. நான் 4வது வருஷமா இப்ப பொது கணக்கு குழு தலைவராக இருக்கேன், பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி சேர்மனா. ஒரு ஒரு மாவட்டத்தில் போகும்போதும் முதல்ல தோட்ட தொழிலாளர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் இவங்களெல்லாம் அடிச்சு பேசி மினிமம் வேஜஸ் இருக்கா இல்லையா, அந்த மினிமம் வேஜ் ஆக்ட் என்ன சொல்லுது, provident fund, ESI, settlement, retirement settlement எல்லாம் இருக்கான்றதை கேட்டு, ஆனால் எந்த இடத்துலையுமே 100% இதை ப்ராப்பராக நேர்மையாக பண்ணுறது இல்லை. ஏன் பண்ணுறது இல்லை? காரணம்னா கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஒரு முதலாளியை கூப்பிட்டு ஒரு முதலாளி கிட்ட பணத்தை கொடுத்துட்றாங்க. அந்த முதலாளி என்ன பண்றாரு, முன்னாடி வந்து மாடு வச்சு வண்டி ஓட்டி தூய்மை பணியாளர்கள்லாம் இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப மனிதர்களையே மாடுகளாக்கி கான்ட்ராக்டருங்க மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்பா நீ அதை செய், அவர் சொன்னார் பாருங்க, உங்க பேர் என்ன? ரவிச்சந்திரன். ஒரு மரியாதை கூட இல்லைங்க. மனுஷர்கள் இதற்கு பொறுப்பு இருக்கணும். இதற்கு பொறுப்பு யாரு? அரசு அதிகாரிகள். எங்களுடைய தூய்மை பணியாளரிடம் எப்படி பண்பா நடந்துக்கணும், மரியாதையா நடந்துக்கணும், ஒரு சகோதரத்தோடு பழகணுன்றதை சொல்லி கொடுக்கணும். பயிற்சியெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. பயிற்சி எடுத்துட்டு வந்து 10 நாள்லயே மறந்துடுவான். திமிரு, கௌரவம், ஆணவம், மனிதனை மனிதனை எவனும் மதிக்கிறது கிடையாது. அந்த வெளிப்பாடு தான் இன்னைக்கு ரவிச்சந்திரன் அவர்கள் எங்களை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னாரு.
நான் 2021 சட்டமன்ற உறுப்பினரான பிறகு டெல்லியில் போயிட்டு ஒரு இடத்துல நானும் நம்முடைய அகில இந்திய செயலாளர் விஜயவாடா வில்சன் தெரியுமா? கேட்டுக்கலாம். விஜயவாடா வில்சன் யாருக்கா தெரியுமா? உங்களுக்காகவே போராடுகின்ற ஒரு மனிதர். என்ன what is award is got? Magsaysay Magsaysay விருதுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அவர் கொடுத்தாங்க. அமிதாப் பச்சன் வந்து அவர் நேர்காணல் பண்ணார். நடிகர் அமிதாப் பச்சன், என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்க எதுக்கு போராடிக்கிறீங்க மக்களுக்காக? அப்ப அவர் சொன்னாரு, எவையோனோ மலம் இடுறான், மலத்தை கழிக்கிறான், அந்த மலத்தெல்லாம் நாங்கள் தான் சுமக்கிறோம். எவையோனோ குப்பையை போடுறான், அந்த குப்பையெல்லாம் நாங்கள் தூய்மையாளராக பயன்படுத்துறோம். எவையவனோ தவறான பொருட்களை ரோட்டில் வீட்டில் போட்டு குப்பையாக்குறான், நாங்கள் தான் சுமக்கிறோம். ஆனால் இந்த தேசத்தில் எங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு அமிதாப் பச்சன் கிட்ட கேட்டார் நேர்காணல். ஆனால் இப்போ நீங்கள் ரவிச்சந்திரன் சொல்கிற குரலை தான் அன்னைக்கு விஜயவாடா வில்சன் வந்து தொலைக்காட்சியில் அமிதாப் பச்சன் நேர்காணலில் பேசினார். அவருக்கு வந்து இந்த விருது, உலகின் மிகப்பெரிய விருது கொடுத்தாங்க. இந்த மக்களுக்காகவே ஒரு NGO வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் டெல்லியில். அப்போ நாங்கள்லாம் பேசும்போது எவ்வளவு காலம் சொல்றாரு. இப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் வந்தார், மனிதன் கழிவை மனிதனே சுமக்கக்கூடாதுன்னு போட்டார், உத்தரவு போட்டார், ஆணை வழங்கினார். ஆனா அது அதிகாரிகள் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துறாங்கன்ற கேள்வி எழுது. முழுசமா இல்லைங்க, மனிதன் மனிதன் கழிவுகளை யாரும் அள்ளுறது இல்லை, எல்லாம் மிஷின் தான், இயந்திரம் தான் அப்படி 100% உத்தரவாதம் கொடுக்க முடியுமா அப்படின்னா என்னால முடியாது. ஏன்னா இன்னைக்கும் விஷவாயுவை தாக்கி இறந்து போகிறான்னு பத்திரிகையில படிக்கிறோம், தொலைக்காட்சியில பாக்குறோம். விஷவாயு தாக்கி எப்படி இறக்குறாங்க? ட்ரைனேஜுக்குள்ள இறங்குறான். ட்ரைனேஜுக்குள்ள ஏன் இறக்குறாங்க? வேலை வாய்ப்பு கிடையாது யாருக்குமே. அப்ப முன்னாடி என்ன பண்றான், அவனுக்கு தெரிஞ்சது அவன் மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தது. முதல்ல ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அந்த ட்ரைனேஜ் மேனுவலை எடுத்துட்டு அதில் போடுவாராம். அதை போட்ட உடனே இது எரியுமா, எரிஞ்சா விஷவாயு இருக்கு, கேஸ், அதுதான் விஷவாயுவா தாக்கி இறந்து போறாங்க. அது எரியலன்னா பரவாயில்ல, வெறும் வந்து கழிவுகள் தான் இருக்கு, மலம், சிறுநீர், கழிவு, அதை வரலாம், பக்கெட்ல வரலாம், பாண்டில் வரலாம், வாரி மேலே போடுறான். போகும்போது என்ன பண்றான், அதை கொண்டு வரும்போது சாராயம் வாங்கி கொடுத்துட்றாங்க. சாராயத்தை குடிச்சிட்டு தான் இறக்குறாங்க. அதை இது யார் செய்யறது? மனிதாபிமானம் உள்ள கான்ட்ராக்டர்கள். அவருக்கெல்லாம் பாவ விமோசனம் கிடைக்குமா? எதுக்கு துணை போறாங்களே அவங்களுக்கெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு கிடைக்குமா? அப்பதான் நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாரையும் உட்காந்து பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கிட்ட போய் நான் பேசினேன். நான் சொன்னேன், எவ்வளவு காலம் இவங்க இது மாதிரி இந்த தொழிலே இருக்க முடியும், அவங்கள வந்து உரிமையாளராக்கணும், ஒரு டெஸ்ட் கேஸா பண்ணுவோம் நாம அப்படின்ட்டு இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில யாரெல்லாம் இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் UGD பாதாள சாக்கடையில இறங்கி அந்த கழிவுகளை எடுக்கும் போது இறந்து போனாங்களோ அந்த குடும்பத்தை தேடி கண்டுபிடிப்போம். அந்த குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியில் WHO, world health organisation, உலக சுகாதார மையம், உலக ஐநா சபையெல்லாம் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இனி வரும் காலங்களில் எவனுடைய மலத்தையும் எவனும் தொடக்கூடாதுடா, அந்த மாதிரி அடிமைத்தனத்தை ஒழிக்கணும். அதை எல்லாத்தையும் தொகுத்து முதலமைச்சர்கிட்ட பேசினேன். அப்ப என்ன சொன்னாரு, செயலாளர்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டம் வைங்க அப்படின்னாரு. அப்ப இருக்கிற உதயச்சந்திரன், அவருடைய செயலாளர் முருகானந்தம், நிதித்துறை இதுக்கு எதுக்காக நீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம். அது இந்த ரிஃபார்மை, இந்த புரட்சிகரமான திட்டங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரையும் அழைச்சு பேசி இப்ப இருக்கிற சீஃப் செக்ரட்டரி வந்து அப்ப மாஸ் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா, நிதி செயலாளராக இருந்தவர் முருகானந்தம், அப்புறம் சுற்றுச்சூழல் செயலாளராக இருந்தவங்க அந்த அம்மா சுப்ரியா சாகு, எல்லாரையும் வர வச்சு பேசி அப்ப என்ன பண்ணோம்னா குறைந்த வட்டியில 35 விழுக்காடு மானியத்துல ஒரு வண்டியை கொடுத்துடணும் அவங்ககிட்ட. அந்த வண்டியில எல்லாமே இருக்கும், இறக்குமதி பண்ற மிஷினரிஸ். நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். இதுக்கு என்ன நேம் வைக்கிறதுன்ட்டு அந்த நேமை சூஸ் பண்ணுவார் யார் தெரியுமா? இவர் தான் செயலாளர் டாக்டர் ஸ்ரீவல்ல பிரசாத். என்ன பேர் சொல்லுங்க? இப்ப நம்மள என்ன சொல்றாங்க, உங்களெல்லாம் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க? துப்புரவு பணியாளர்ன்றாங்க, தூய்மை பணியாளர்ன்றாங்க. இதை விட கீழ்நிலையில இருந்து டிரைனேஜுக்குள்ள இறங்குறாங்க பாருங்க, அவங்கள என்ன சொல்றாங்க? மலத்தை வர்றோன்றாங்க. சஃபாய் கர்மாச்சாரி தான். ஆனா அதுக்கு என்ன சொல்லுவாங்க சொல்லுமா? சரி, அவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா ஸ்கேவேஞ்சர் சோல்ஜர்ஸ். அவர்கள் வந்து படை வீரர்கள். என்ன படை வீரர்கள்? இந்த தூய்மை பணியை அவங்கள ராணுவ வீரரா படை வீரரா தன்னை மாத்திக்கிறாங்க. அதை எப்படி மாத்துறாங்க? கையில தொடக்கூடாது. இப்ப சொன்னார் பாருங்க, நான் வாரி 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 என்ற உதடெல்லாம் வெள்ளையா போச்சுன்னு சொன்னார் பாருங்க. லூகோடர்மா மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு அவருக்கு. அதெல்லாம் வரக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பேசி ஒரு வருஷம் எடுத்தது பேசி முடிக்கிறது. பேசிட்டு அப்புறம் ஆட்களை கண்டுபிடிக்கணும் எப்படின்னு. இதை நீங்க நம்பினால் நம்புங்க, ஏறக்குறைய 3 மாதம் இரவும் பகலாகவும் நேரத்தை செலவு செய்து யார் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சி இன்னைக்கு 213 பேருக்கு செலக்ட் பண்ணி, அதுல என்னென்ன டாஸ்க் டிஃபிகல்ட் என்ன இருக்கு? 213 பேரை யாரு? வீடு இல்லாதவங்க, பேன் கார்டில் ஒரு பேர் இருக்கு, ரேஷன் கார்டில் ஒரு பேர் இருக்கு. பேர் தான் குப்பம்மா ரேஷன் கார்டில், பேன் கார்டில் குப்புமா. மேட்ச் ஆகுதா? மேட்ச் ஆகுது. ஓட்டர் ஐடியில குப்பு. இப்ப ஜிஎஸ்டிக்கு அப்ளை பண்றாங்க. பண்ணும்போது ஜிஎஸ்டி நம்பரே வரமாட்டேங்குது. அந்த ஜிஎஸ்டி கமிஷனர் கென்னடின்னு ஒருத்தர் இருக்கார் சென்னையில். அவர்கிட்ட பேசி, சார் எல்லாம் ஆதரவற்ற மக்கள், எப்படியாவது ஒரு ஜிஎஸ்டி நம்பர் வாங்கி கொடுத்தீங்கன்னா இவங்களை வந்து ஒரு தொழிலதிபராக மாற்ற போகிறோம், அதுதான் எங்கள் கனவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் இந்த வேலையை பண்ணி இப்போ 126 வண்டி தயாராகிருக்கு. அவங்க ஸ்கேவெஞ்சர் சோல்ஜர்ஸாக முதல் கட்டமாக மாற்றிருக்கு. இன்னும் 100 வண்டி கிட்ட தயாராகிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு நாள் மாண்பு முதலமைச்சர் இதை துவக்கி வைக்க போறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, குறைந்தபட்ச வட்டி 4%, 35% மானியம். கூப்பிட்டு கேட்டேன், கட்டுவீங்களா? கட்டிடுவாங்க. எப்படி கட்டுவீங்க? வண்டி ஓட்டுவோம், நான் வண்டி ஓட்டுவேன், என் பையன் கிளீனராக இருப்பான். அந்த அம்மா ஒருத்தர் சொல்றாங்க, நான் கிளீனராக இருப்பேன், என் பையன் வண்டி ஓட்டுவான். ரைட். எப்படி சம்பாதிப்பீங்க? ஹோட்டல் ஹோட்டலாக போவோம், தொழிற்சாலை தொழிற்சாலையாக போவோம். அப்படிலாம் போகாதீங்க. இன்னொரு ஒரு திட்டம் வச்சிருக்கோம். சென்னை மாநகராட்சி, திண்டுக்கல் மாநகராட்சி எங்கெங்க இருக்கோ குறைந்தபட்சம் 500 மீட்டர், எத்தனை மீட்டர்? 500 மீட்டருக்கு அவங்களுக்கு நீங்க வேலை, அந்த வண்டிக்கு வேலை கொடுக்கணும். அதை யார் சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க? Area engineer, junior engineer, assistant engineer, superintendent இன்ஜினியர்லாம் கொடுப்பாங்க. அப்ப இந்த தெருவில் போயிட்டு ஒரு 500 மீட்டர் ட்ரைனேஜ் நீ கிளீன் பண்ணிட்டு வா, உனக்கு லாக் புக் இது. அவர் என்ன பண்ணுவார், இந்த ராட்லர்னு ஒரு மிஷின் விடுவார். அது என்ன பண்ணுவார், ரோல் மாதிரி இருக்கு, அமெரிக்காவிலேருந்து வர வச்சு அது அப்படியே உள்ள போயிட்டு, ராட்லர்னா குடஞ்சிட்டு போகும், குப்பை குப்பை சகதி எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிடும், தண்ணி அடப்பு கிடப்பு எல்லாம் ஓடி போயிடும். 500 மீட்டர் அவன் வேலை பார்த்துட்டு போயிடுவார். ஒரு மீட்டருக்கு 19 ரூபா 50 பைசா. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு அவங்க பில்லே வந்து 1,80,000 ரூபாய், 2 லட்சம் ரூபாய் வரும். அப்போ 50,000 ரூபாய் வண்டிக்கு டியூ கட்ட போறாங்க, டிரைவருக்கு கிளீனருக்கு 50,000 ரூபாய். எவ்வளவு சம்பாதிக்க போறாங்க? மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க போறாங்க. அந்த நிலையை உங்களுக்கும் எல்லாருக்கும் மாத்தணும். அதை தான் மாண்பு முதலமைச்சர்கிட்ட இப்ப பேச போறோம். ரெண்டு விதமா செய்யணும். அது எல்லோருக்கும் வண்டி போட முடியும், எல்லாருக்கும் வண்டி போட முடியாது. இப்ப 216 பேர் இறந்தவர்கள் குடும்பத்தை கண்டுபிடிச்சி மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து மிகப்பெரிய புண்ணியம் தெரியுமா? அவர் எவ்வளவு நல்ல திட்டங்கள்லாம் செய்யறாரு. காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு மாணவர்களுக்கெல்லாம், புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வர்றார், தமிழ் புதல்வன் கொண்டு வர்றார், என்னுயிர் காப்போம் 48, எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வர்றார். தேர்தல் வாக்குறுதிகள் அளிக்காதெல்லாம் இதெல்லாம் புண்ணியமான புண்ணியம் தான். அதை விட பெரும் புண்ணியம் இந்த கேட்பாரற்று கிடக்கின்ற நாதியற்றவர்களுக்கு வந்து தொழிலதிபராக போறார் பாருங்க. இதுதான் மிகப்பெரிய புண்ணியம் அவருக்கு. மாண்பு முதலமைச்சரை இன்னும் அவருக்கு ஆயுளை நீட்டி 100 ஆண்டுகளுக்கு மேல கொடுக்கப்படுற திட்டமே உங்களுக்கு செய்ய போறதும் இதுக்குதான். இது அருமையான திட்டம், சாதாரண திட்டம் கிடையாது. ஐநா சபையில விருது வாங்க போற திட்டம். அப்போ வீடு இல்லாம, அட்ரஸ் இல்லாம, முகவரி இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் இப்போ இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண போறாங்க. அப்படிதான் நீங்களும் ஒவ்வொருத்தரும் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். சரி, அவங்களுக்கு இது இறந்து போனவங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, மாண்பு முதலமைச்சர்கிட்ட என்ன பேச போறேன், எங்களுக்கு எதுக்கு முதலாளி, எங்களுக்கு ஏன் கான்ட்ராக்டர், எங்களுக்குள்ளேயே ஒருத்தனை முதலாளி ஆக்குங்க. அம்மாவை முதலாளி ஆக்கி ரவிச்சந்திரன் முதலாளி ஆக்கி. அப்போ எப்படி முதலாளி ஆக்கிட்டு எப்படி பிரிச்சுக்க முடியும்? கூட்டுறவு முறையில பண்ணலாம். ஒரு ஒரு பகுதியிலும் கோஆபரேட்டிவ் சொசைட்டி நீங்க போட்டுங்க, முத்தமிழறிஞர் கூட்டுறவு சங்கம். இந்த சங்கம் நடத்தும். நீங்க தலைவர் கலைஞர் பெரிய வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனையே கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய கூட்டுறவு சங்கம், cooperative multi purpose cooperative society. இந்த கான்ட்ராக்ட் அமௌண்ட்டை இந்த சொசைட்டி கிட்ட கொடுத்துடணும். இதுக்கு 10 பேர் நிர்வாகிகளா இருப்பீங்க. இந்த நிர்வாகிகள் உங்களுக்குள்ளேயே காசை பிரிச்சு எடுத்துக்குவீங்க. பிரிச்சு எடுத்துக்கிறது மட்டும் கிடையாது, என்னுடைய வீடு, என்னுடைய குப்பை, என்னுடைய தெரு, என்னுடைய சொத்து, என்னுடைய நகரம், எங்களுடைய நகரம், அதுல யாரும் நமக்கு முதலாளி. இந்த திட்டத்தை முதலமைச்சர்கிட்டையும் பேச போற, சட்டப்பேரவையிலையும் உங்களுக்காக இந்த கூட்டத்தொடரில் பேச போறேன். ஆகையால பொறுத்தருளுங்கள். நம்ம மாண்பு முதலமைச்சர்கிட்ட சில விஷயங்கள் சொன்னா புரிஞ்சுட்டு இன்ட்ரெஸ்டா செய்யக்கூடியவர் தான் அவர். அவர் எல்லாத்தையும் புறந்தள்ளிட மாட்டாரு, இதை செய்ய முடியாதுன்னு மாட்டார். கேட்பார், சொல்றவங்க யாருன்னு பார்ப்பார், இதுல என்ன கருத்து இருக்குன்னு பார்ப்பார், உண்மை இருக்குன்னா செஞ்சிடறார். நான் ஒரே ஒரு 5 நிமிஷம் தான் பேசுறேன். உடனே இது பெரிய விஷயம், இதை செஞ்சிடலாங்க அப்படின்னார். எல்லா செயலாளர்களும் கூட்ட ஒரு கூட்டம் வச்சார். 3 கூட்டத்துக்கு நான் போனேன். அதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் டெல்லியிலேருந்து கூப்பிட்டு வந்து இதெல்லாம் ஒருங்கிணைங்க, 108 ஆம்புலன்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 216 பேருக்கு அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவன் அண்ணன், தம்பி எல்லாம் அந்த சகதியை வாரும் போது டிரைனேஜில் மாட்டி விஷவாயு தாக்கி இறந்தவங்க குடும்பம் எல்லாம் இப்போ தொழிலதிபராக போறாங்க. இது வந்து ஒரு முன்னோட்டம். இன்னும் படிப்படியா எல்லா மாநகராட்சியிலையும் அது கொண்டு போகிறோம். அதே போன்றுதான் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கும் மல்டி பர்பஸ் கோஆபரேட்டிவ் சொசைட்டி, பன்னோக்கு கூட்டுறவு சங்கங்களை ஏற்படுத்தி அந்த கான்ட்ராக்டர்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு முதலாளியும் வேணாம், கான்ட்ராக்டர் வேணாம், எங்ககிட்ட கொடுங்க அந்த கான்ட்ராக்டரை, இந்த கூட்டுறவு சங்கம் பார்த்துக்கன்ட்டு மணிகண்டனுக்கு சொல்றது, முதல் முதல் திண்டுக்கல்லில் இதை துவக்குவோம், கூட்டுறவு சங்கம் ஆரம்பிங்கள்.
தூய்மை பணியாளர் பன்முக கூட்டுறவு சங்கம். நான் கூட்டிட்டு போறேன் 10 பேரை முதலமைச்சர்கிட்ட. இந்த கான்ட்ராக்டர் எங்களுக்கு வேணாம், கூட்டுறவு சங்கத்துக்கு அந்த பணத்தை கொடுங்க. உங்க அதிகாரிகளை முன்னாடி எப்படி வேலை வாங்கினாங்களோ அப்படியே வேலை வாங்க சொல்லுங்க, செய்யறோம். எங்களுக்கு முதலாளிகள் வேணாம், எங்களுக்கு முதலாளி அரசு தான், தோழனா இருக்கிற முதலமைச்சர் தான். ஆகவே எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்கன்ட்டு பண்ணும். உடனே மல்டி பர்பஸ் கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஒரு கூட்டுறவு சங்கத்தை ஆரம்பிங்க. முதலமைச்சர்கிட்ட நான் பேசுறேன், சட்டப்பேரவையிலே பேசுறேன். இந்த நியாயமான கோரிக்கைக்கு மாண்பு முதலமைச்சர் செவி சாய்ப்பார். பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டத்தையும் நம்முடைய மக்களுக்காக செய்வார் என்று முழுமையாக நம்பி இந்த வாக்குறுதியை உங்களிடம் அளிக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதீங்க. இறைவன் யார் வழியில இருப்பார் அப்படின்னா உங்கள் வழியில் தான் இறைவன் இருக்கார். பழனி முருகன் கோயில்ல போயிட்டு முருகரை கும்பிட்டா முருகர் காட்சி அளிக்க மாட்டார். முருகர் உடனே உனக்கு நல்லாசி வழங்குறேன்னு செய்ய மாட்டார். உங்களை பார்த்தால்தான் அந்த அருளும் கிடைக்கும், ஆசியும் கிடைக்கும். உங்களை யார் யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் தான் இறைவனாக இருப்பார்கள். வெறுக்கிறவங்களாம் இருக்கவே முடியாது. அந்த அடிப்படையில இது அருமையான கூட்டம். உங்களுக்கு முருகப்பெருமான் கதை தெரியுமா? தெரியுமா தெரியாதுங்களா? நீங்க சொல்லுங்க. கண்ணபிரான், கண் கொடுத்த கண்ணபிரான்மா தெரியுமா தெரியாதா? கண்ணப்ப நாயனார். எல்லோரும் போய் சாமியை கும்பிடுவாங்க, காட்சியை கொடுக்கல அவர். பணக்காரன் போனா தங்கமா கொட்டுருவோம் போனா, வெள்ளியா கொடுக்குறோம் போனா, வைடூரியமா கொடுக்க போனா காட்சி அளிக்கல. ஆனா ஒருத்தாங்க பூ போட்டுட்டு பெருக்கிட்டு இருக்கிறவன், அவனை சோதிச்சு பார்ப்போம், இவ்வளவு உண்மையா இருக்கானே, யார மாதிரி? உங்களை மாதிரி. டெய்லி நீங்க போயிட்டு அந்த துப்புரவு தூய்மை பணியை செஞ்சா தான் வீட்டை விட்டு நம்ம முதலாளிக்கு வெளியே வர முடியும். வீட்டுல இருந்து ஒரு நாள் விட்டீங்கன்னு வச்சுங்க, நாரி போயிடுவாங்கல்ல, அது மாதிரி நகரமே நாரி போயிடும். அப்ப இவங்களுக்கு ஒரு பரிசோதனை வைப்பன்ட்டு என்ன பண்ணா, கண்ணுல ரத்தம் ஊத்தும் அவருக்கு சாமிக்கு. உடனே என்ன பண்ணுவான், ஒரு கண்ணை பிடிங்கி சாமிக்கு வச்சிருவான். எப்போ படிச்சது எனக்கு சரியா நினைவு இல்லை. கண்ணப்ப நாயனார். அப்புறம் என்ன பண்ணுவான், அதாவது எளிய மக்களுக்கு இறைவன் எங்க காட்சி அளிக்கிறான், எளிய மக்கள் கிட்ட எங்க இறைவன் இருக்கிறான் என்பதுக்கு ஒரு முன்னுதாரணம். இன்னொரு கண்ணிலையும் ரத்தம் கொட்டும். இவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய காலை எடுத்து இன்னொரு கண்ணில் வச்சுட்டு இன்னொரு கண்ணையும் பிடிங்கி வச்சிருவான். ரெண்டு கண்ணும் போச்சா?
திடீர்னு சாமி வந்து காட்சி அளிக்கிறார். ஏன்டா ஒரு கண்ணை கொடுத்த சரி, இன்னொரு கண்ணையும் கொடுத்துட்டு நீ வாழ்நாள் முழுவதும் குருடனா இருப்பேடா அப்படின்னாரு. இல்லை, இது என்னுடைய கடவுள், நான் என்ன தியாகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. உடனே இறைவன் காட்சி தந்தார். நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு உதடு வெள்ளையானாலும் பரவாயில்ல, லூக்கோடர்மா வந்தாலும் பரவாயில்ல, இன்ஃபெக்ஷன் வந்தாலும் பரவாயில்ல, சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, ஜுரம் வந்தாலும் கொதிக்க கொதிக்க ஜுரம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆண்ட வீட்டில் குப்பை சேர்ந்து போயிடும், போய் அந்த குப்பை எடுக்கணும்னு எடுக்கிறீங்க. அப்ப அவங்கெல்லாம் எப்படி இருக்கணும்? இறைவனா இருக்கணும். இருக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. 90% கிடையாது. யாரோ 1-2 பேர் இருப்பாங்க. இதோ பாருங்க, மக்களுக்காக கத்திட்டு இருக்கிற ஒருத்தர் இருக்காரு. நான் கூட அவரை பார்த்து கிண்டலா கேட்பேன், இவர் என்னதான் சாதிக்க போறாரு, தனியா ஒரு பேக்கை தூக்கிட்டு போயிடுறாரு. அது மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்காங்க, மக்களுக்காகவே வாழணும், மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு. அது மாதிரி உங்களை நேசிப்பவர்களுக்குத்தான் அருள் கிடைக்கும். உங்களை உண்மையாக விசுவாசிவர்கள் மட்டும்தான் இறைவன் காட்சி அளிப்பார். ஆகவே கண்டிப்பாக முதலமைச்சர் உங்களுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வருவார், செய்வார். அதை நாம் திண்டுக்கல்லிலிருந்து ஆரம்பிப்போம் என்று சொல்லி இந்த அழகான கூட்டத்தை ஏற்பாடு செய்த, அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய அருமை சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கும், அவருடன் சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய INTUC தொழிற்சங்க தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். உங்கள் கோரிக்கையை உடனே நாம் நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.